குட்டிமா வா.
அப்பாடி.
இன்னைக்கு சமையல் செய்யற வீடியோ இல்லை. உங்களுக்கு நாங்கெல்லாம் நன்றி சொல்லணும். நாம் சேனல் ஆரம்பிச்சு 2 வருஷம் 9 மாதம் ஆச்சு. இன்னைக்கு தான் நம்மளுக்கு சில்வர் பட்டன் கிடைச்சிருக்குது. இன்னைக்கு தான் பட்டன் வந்திருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு வந்து அதே மாதிரி பாப்பாளுக்கு பிறந்த நாள். இந்த அவார்டு வந்து நீங்கள் கொடுத்த அன்பளிப்பு. பாப்பா எடுத்துட்டா சாமி?
சரியாயா. ஐந்தாயா.
கொண்டா சாமி. வந்த உடனேயுமே பிள்ளைகள்லாம் மறு பிரித்து பார்த்துட்டாங்க. நாங்கள் பார்த்துட்டோம், உங்களுக்கும் காட்டுறோம் வாங்க.
காணும்.
இதுதான் நீங்கள் கொடுத்த அன்பளிப்பு.
இரு செஞ்சு. இந்தாயா.
பொறுமை.
கொட்டையப்படாத.
நீங்கள் எனக்கு இந்த அன்பளிப்பு நீங்கள் வாங்கி தந்துருக்குறீங்க. எல்லாத்துக்குமே நம்ம நம்ம நன்றி. எங்கள் ஊரில் இருக்கிறத நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் செய்கிறோம். அது எதனால் தப்பு தவறு இருந்தால் கூட நீங்கள் மன்னிச்சுக்கோங்க. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நல்ல தகவலாக கொடுக்குறோம். நீங்களும் தெரிஞ்சுக்குங்க, நீங்கள் பயன்படுத்திக்கங்க, நல்லா ஆரோக்கியமாக வாழுங்க. ஆரோக்கியமான சாப்பாடு தான் நம்மளுக்கு ஆரோக்கியமான உடலை கொடுக்கும். ஆரோக்கியமான உடம்பு இருந்தாலும் நம்மளுக்கு எல்லா சொத்தும் கிடைச்ச மாதிரி. நோவு நொடி இல்லாத வாழ்க்கை தான் நல்ல வாழ்க்கை. அதனால நீங்கள் சிரமத்தை பார்க்காத நல்ல விதமான சாப்பாடு செஞ்சு சாப்பிடுங்க. இது நாள் வரைக்கும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஆரோக்கியமான சாப்பாடு நாங்கள் செஞ்சு காட்டிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு மேலே நான் நிறைய செய்வோம். நீங்களும் அதை நல்ல முறையாக நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. எல்லாரும் நல்லா இருங்க. திரும்பவும் சொல்கிறேன், எல்லாத்துக்குமே நம்ம நம்ம நன்றி.